கொலைமதகரியன
மிருகமத தனகிரி கும்பதனமான
குமுத அமுத இதழ் பருகி உருகி மயல் கொண்டு
நாயே நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோற்றிடவேலா. நின திருவடி மலரினை மனதினில் உற நின்பத்தடைவேனோ.
திருவடி மலரினை மனதினில் உற
நின்பத்தடைவேனோ. சிலையன வடமலை உடையவர் அருளிய செஞ்சொற் சிறுபாலா. சிலையன வடமலை உடையவர் அருளிய செஞ்சொற் சிறுபாலா.
சிலையென வடமலை
உடையவர் அருளிய செஞ்சொற் சிறுபாலா. திரை கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதிவேலா.
திரைக்கடலிடை வரும் அசுரனை வதை செய்த செந்தில் பதிவேலா.
விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. விலை நிகர் முதலிப மயில் குலமகள் விரும்பி புணர்வோனே. விருதணி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே.
விருதணி மரகத மயில்வரு குமர விளங்க பெருமாளே.
நிலையழி கவலைகள் கெட உனதருள் விழி நின்றோற்றிடவேலா. நின திருவடி மலரினை மனதினில் உற நின்பத்தடைவேனோ.
விருதனி மரகத மயில்வரு குமர விடங்க பெருமாளே.
முருகா சரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கொலை மதகரி என துவங்கிய திருச்செந்தூர் திருப்புகழை பார்த்தோம். விரிவுரையை பார்ப்போம். கொலை மத கரி தனத்திற்கு யானையின் மத்தகத்தை நிகர் என்று கூற வந்த நம் பரமாசிரியர் கொலை மதகரி என்று குறிப்பிட்டுள்ளதை ஊன்றி நோக்க வேண்டும். யானை எவ்வாறு கொல்லும் தொழிலை உடையதோ அவ்வாறு மானார் நட்பும் நமது அறிவையும் ஆக்கத்தையும் ஆயுளையும் ஏனைய நலன்களையும் கொல்லும் தன்மை உடையதாகும். யானை எவ்வாறு மதம் கொண்டு வரம்பு மீறி திரியுமோ அவ்வாறே அவ்விலைமகளிரும் நாணம் முதலியன இன்றி வரம்பு கடந்து திரிவார்கள். மதம் கொண்ட யானையை அறிவுடையவர்கள் அங்குசத்தால் அடக்குவது போல மகளிரது விழைவையும் வைராக்கியம் என்னும் அங்குசத்தால் அறிவுடையார் அடக்க கடுவார்கள். கும்பத்தனம் என்றார். தலைகீழாக கவிழ்க்கப்பட்டுள்ள கும்பமே தனத்திற்கு உவமையாதலால் அக்கும்பத்தைப் போல தனமும் மனிதர்களை தலைகீழாக நரகம் முதலிய துன்பத்திலே கவிழ்க்கும் தன்மை உடைத்து என்று கூறுகிறார். நிலை அழி கவலை மனதில் உற. மேற்கூறிய அற்ப சுகமாகிய மின்னல் வாழ்வை பெரிதென எண்ணி மயங்கி அறிவு குன்றி மனம் இழைந்தவாறு கங்குல் பகலாக அலைந்து கவலைக்கு ஆளாகின்றார்கள். அக்கவலைகள் அறவே நீங்குவதற்கு வழி இறைவன் பற்று அடைவதாகும். அப்பற்றின் முதிர்ச்சி இறைவனது திருவருள் நெறியிலே அசைவற்று நிற்பதாகும். அவ்வாறு நின்றவர் மனத்தில் இறைவனது திருவடி தாமரை மலரும். ஆதலால் இறைவன் பற்றி அடைந்தோர்க்கு துன்ப நீக்கமும் அதனால் இன்ப ஆக்கமும் திருவருள் நெறியின் திறமும் இறைவன் திருவடி பேரும் முறைமையே உண்டாகும் என்பது தேற்றம். நின் பற்று அடைவேனோ. மேற்காட்டியபடி இறைவன் பற்றி அடைந்தவருக்கு ஏனைய பற்றுக்கள் தூங்கியோன் கைப்பொருள் போல தாமே நீங்கும். இதனை பொய்யில் புலவரும் கூறுகிறார். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இறைவன் பற்றி பற்றி மற்ற பற்றுகளை விட்டு அவன் அருண சரணாரவிந்தங்களை தம் மனதிலே வைக்க பெற்றோருக்கு அணுத்துணையேனும் கவலைகள் வாராது. இறைவன் திருவடியை சாராதவர்க்கு ஒருபொழுதும் மனக்கவலையை மாற்ற முடியாது. அதைத்தான் திருக்குறளிலே கூறுகிறார். தனக்கு ஊமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று. ஏனைய பற்றுக்களை விட்டு எம்பெருமானுடைய திருவடியை பற்ற பெருநாள் என்றோ அன்றுதான் நாம் பிறந்தவராவோம். அப்பொழுதுதான் பிறவா தன்மை பெற்றுவோம். மற்ற பற்றெனக்கின்ற திரு பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன், இனி பிறவா தன்மை வந்து எய்தினேன் என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். என் பெற்ற தாயரும் என்னை பிணமென்று இகழ்ந்து விட்டார், பொன் பெற்ற மாதரும் போயென்று சொல்லி புலம்பி விட்டார், கொன் பெற்ற மைந்தரும் பின்பலம் வந்து குணமுடைத்தார், உன் பற்றொழிய ஒரு பற்றுமில்லை உடையவனே என்கிறார் பட்டினத்தடிகள். செஞ்சொல் என்பதற்கு பிரணவ மொழி என்று பொருள் சொல்வோரும் உளர். செஞ்சொல் மாதிசை வடதிசை குடதிசை மிஞ்சி கீழ்திசை என்று நம் அருணகிரி பெருமானே பெரிதோரிடத்திலே தென் திசையை குறிக்க வந்த பொழுது தமிழ் மொழியை உடைய திசை என்பதற்கு செஞ்சொல் மாதிசை என்று கூறியுள்ளார். அதனால் செஞ்சொல் என்பதற்கு தமிழ் மொழி என்பதே ஆசிரியர் கருத்து. மொழிகளிலே தமிழ் மொழியே இனிய சொற்களை உடையது என்பது போதரும். சிறு பாலா விநாயகமூர்த்திக்கு இளையோன் என்பதையும் என்றும் இளையவனாக இருப்பேன் என்பதையும் உணர்த்துகிறார். என்றும் அகலாத இளமைக்காரா என்பார் சந்திர ஜவாதி எனும் பாடலிலே. திரைக்கடலிடை வரும் அசுரன், சமுத்திரத்திற்கு மத்தியிலே மாமரமாக தோன்றி ஆயிரத்தெட்டு அண்டங்களும் நிழல்படுமாறு இரும்பின்மயமான இலைகளை உடைய கிளைகளை அசைப்பதால் உயிர்களுக்கு பெரும் துன்பத்தை விளைவித்தான் சூரபத்மன். அதனால் திரைக்கடலிடை வரும் அசுரன் என்று கூறினார். இபமயில் குரமகளும் விரும்பி புணர்வோனே, தெய்வ யானையாகிய கிரியாசக்தியையும் வள்ளியம்மையாகிய இச்சாசக்தியையும் ஆன்மாக்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு இறைவன் விரும்பி சேர்கின்றார். விருதணி மரகத மயில், எம்பெருமான் எழுந்தருளி வரும் பச்சை பிரவாள மயில் துரகத கஜரத கடக விகடதட நிருதர்குல துஷ்ட நிஷ்டூரம் உடையதும் நெடிய முது ககன முகடுற வீசி நிமிரும் ஒரு நீல கலாபம் உடையதும் படர் சக்கரவாளகிரி துகள்பட வையாளி வரும் திறமுடையதுமாக திகழ்வதால் விருதுகளை அணிந்து வெற்றியை தெரிவித்துக் கொண்டு வருகிறது. குமர விடங்க, திருச்செந்தூரிலே உற்சவமூர்த்திக்கு குமர விடங்கர் என்று திருநாமம். டங்கம் என்றால் ஒளி, விடங்கர் என்றால் ஒளிபடாத மூர்த்தி என்றும் பொருள். இதனுடைய கருத்துரை: மலை வில்லாளர் அருளிய செந்தமிழ் குமாரரே, சூரபத்மனை வதைத்தருளிய செந்தில் அதிபரே, வள்ளி தேவசேனா சமேதரே, மரகதமையில் மிசை வரும் குமரவிடங்க பெருமாளே, விலை மகளிரது மயக்கத்தை உடைய அடியேன் கவலைகள் நீங்கவும் திருவருள் நெறியில் நிற்கவும் தேவரீரது திருவடியின் மனதின் கண் பொருந்தவும் தேவரீருடைய பற்றை அடைய மாட்டேனோ.